புதுநலம் விரும்பி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு பெரிய சேஞ்சஸ் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்க. பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு குட் ஃப்ரைடேங்கிறதுனால, பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குட் ஃப்ரைடேங்கிறதுனால மார்க்கெட் எல்லாமே லீவு. சனி ஞாயிறு தொடர்ந்து லீவு. யூஎஸ்ல வந்துட்டு இந்த குறிப்பிட்ட நாட்கள் மட்டும் தான் லீவு. அதில் இதுவும் ஒரு நாள். அதனால வந்துட்டு இப்போ வந்து மார்க்கெட் வந்து அப்படியே கோல்டோட ப்ரைஸ் வந்து கண்டினியூ ஆகிறதுக்கான சான்சஸ் தான் வந்து நிறையவே இருக்குது. இல்லை ஃபர்தராக வந்துட்டு நம்ம கண்ட்ரியில் வந்துட்டு அந்த கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏற்றாமல் இருந்தாங்க பார்த்தீங்களா, அதனால ஒரு பத்து இருபது அது மாதிரி ரேஞ்சை வந்து ஏற்றுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா பெண்டிங்கில் இருக்கிறதுல ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா வரைக்கும் ஏற்றுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்துட்டு பழைய ப்ரைஸ் என்னவோ அந்த ப்ரைஸில் வந்து கண்டினியூ ஆகிறதுக்கான தான் சான்சஸ் வந்து இருக்குங்க. இதுதான் இப்போக்கான அப்டேட்டு. இன்னைக்கு வந்துட்டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு, இதுலேருந்து ஒரு பத்து ரூபா இருபது ரூபா ஏறலாம். ஆனால் நைன்ட்டி பர்சன்டேஜ் ஏறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, மார்க்கெட் க்ளோஸு. ஆனால் நம்ம பெண்டிங் அமௌண்ட் இருந்ததில் அதெல்லாம் வந்து ஏற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா, இதுதான் இப்போக்கி இருக்க அப்டேட்டு. சரி, இப்போ என்னடா டைட்டில் வந்து பணக்காரன் வந்து எப்படி பணக்காரன் ஆகிறான் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தியே, அதை பற்றி என்னன்னு சொல்லு அப்படின்னு சொன்னால், இப்போ எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் ஒரு கான்வர்சேஷன் நடந்தது, ஒரு பேச்சுவார்த்தை. அது பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருந்தான், இப்போ ஒருத்தவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்கடா, அவங்க வந்து அவங்க பிஸ்னஸை வந்துட்டு அவங்களால பண்ண முடியல, அவங்க குழந்தைங்களாம் வந்துட்டு அந்த பிஸ்னஸ் வந்து பண்ணலன்னு சொல்லிட்டு அந்த பிஸ்னஸை வந்து விற்றுட்டாங்க. அது விற்கும் போது ஒரு அமௌண்ட் வந்து நல்ல அமௌண்ட் வந்து கிடச்சிச்சு. அது கோடிகளில் வந்து நடந்தது. அது ஒரு பெரிய கம்பெனி தான். அந்த கம்பெனி வந்து விற்கும் போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு இருபது கோடி ரூபா கிடச்சதுன்னு சொல்லி சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க. இருபது கோடி ரூபா கிடச்சிருக்கடா, அவங்க வந்து பிஸ்னஸ் வந்து கைமாற்றி விட்டுட்டாங்க, அவங்க வந்து அந்த பிஸ்னஸ் வந்து நடத்தலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. சரிடா இருபது கோடி ரூபா கிடச்சிருக்கே பெரிய அமௌண்ட் தானே அப்படின்னு, இருபது கோடியெல்லாம் ஒரு அமௌண்ட்டாடா அப்படின்னா, சரிடா உன் கால்குலேஷன் படி இருபது கோடி ரூபா பெரிய அமௌண்ட்டே கிடையாது. இருபது கோடி ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், பேங்க்ல போயிட்டு ஃபிக்ஸட் டெபாசிட் மட்டும் போடு, எட்டு பர்சன்டேஜ் ஃபிக்ஸ்டு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடு, அது எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரும் பாரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். எட்டு பர்சன்டேஜ் போட்டோம்னா ஒரு கோடி ரூபாய்க்கு எட்டு லட்ச ரூபா. அதுவே வந்துட்டு பத்து கோடி ரூபாய்க்கு எண்பது லட்ச ரூபா. அதுவே வந்துட்டு இருபது கோடி ரூபாய்க்கு ஒரு கோடி அறுபது லட்ச ரூபா. நீங்கள் வந்துட்டு அறுபது லட்ச ரூபாயை செலவு பண்ணால் கூட ஒரு கோடி ரூபா உனக்கு கையில் சாலிடாக நிற்கும்டா. அந்த ஒரு கோடி ரூபாய் எடுத்துட்டு திரும்பி அதே டெபாசிட்ல நீ வந்து போட்டேன்னா அது வந்து எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் தரும், திரும்பி ஒரு எட்டு லட்ச ரூபா ரிட்டர்ன்ஸ் வந்து தரும். இப்போ பாத்தியா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவன் வந்து சொன்னான், ஆமாண்டா இப்போ வந்து பெரிய அமௌண்ட்டாக தெரியுது அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுதான் இப்போ வந்துட்டு நம்ம வந்து சின்ன சின்னதாக சேர்க்கும் போது வந்துட்டு நமக்கு பெரிய தெரிய பெரிய விஷயமா தெரியாது. இப்போ ஒரு இருபது கோடின்னு சொல்லி சொல்லும்போது அவனுக்கு வந்து அது ஒரு விஷயமா தெரியல. ஆனால் அந்த இருபது கோடி ரூபா வந்துட்டு ஒரு கோடியே அறுபது லட்ச ரூபா வந்துட்டு அது அதுவே வந்து பணத்தை வந்து பணத்தையே பெருக்கிக்கும் போது தான் வந்துட்டு அவன் வந்து ஃபீல் பண்ணா, ஓகே இது வந்து ஒரு பெரிய விஷயம் தான் அப்படின்னு. இப்போ வந்துட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிதான், நம்ம சின்ன சின்னதாக ஒரு ஷேர்ஸோ இல்லை கோல்டோ நம்ம வந்து வாங்குறோம். இப்போ வந்து நம்ம வாங்கும்போது அது வந்து பெரிய இஷ்யூவாகவே தெரியாது. என்னென்ன ஒரு ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு நம்ம வாங்கிட்டு இருக்கோம், இது வந்து எப்போ வந்து பெருசாக ஆகும் அப்படின்னு. நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்துட்டு இப்போ ஒரு பத்து லட்ச ரூபா, இப்போ ஒரு லட்ச ரூபா சேர்க்கறது கஷ்டமாக இருக்கும். நீங்கள் பத்தாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபா சேர்க்கறது பெரிய கஷ்டமாக இருக்கும். அந்த ஒரு பத்தாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா சேர்த்தோடனே அதை கொண்டு போய் எஃப்டிலையோ இல்லை வந்துட்டு பாண்டுலேயோ இல்லை ஷேர்ஸ்லேயோ வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அடுத்து வந்து ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சமாக மாறும். அடுத்து ரெண்டு லட்சத்துலேருந்து பத்து லட்சம், இருபது லட்சம், இருபத்தஞ்சு லட்சம் சேர்க்கறது கொஞ்சம் பெரிய கஷ்டமாக இருக்குங்க. இருபத்தஞ்சு லட்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ஒரு கோடி ரூபாய்க்கு போயிடலாம். இப்போ ஒரு கோடி ரூபாய்க்கு போனோடனே ஒரு எட்டு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் தான், ஆனுவல் ரிட்டர்ன் எட்டு பர்சன்டேஜ் தான் சொன்னேன் எஃப்டியில். இதுவே வந்துட்டு அவங்க ஷேர் மார்க்கெட்லேயே இல்லை வேற இதுலேயே இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ப்ராஃபிட் வந்து பயங்கரமாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்துட்டு நான் என் ஃப்ரெண்டுகிட்ட வந்து எக்ஸாம்பிளுக்கு தான் வந்து சொன்னேன், நீ வந்து எஃப்டியில் போட்டால் மட்டும்தான் இந்த எட்டு பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ்க்கு தான் வந்துட்டு இந்த அமௌண்ட் வரும்டா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இப்போ வந்துட்டு அதே மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து சேர்த்துட்டு வரீங்க. கொஞ்சம் ஃபஸ்ட்டு எப்படி சொல்கிறது, ஒரு படிக்கட்டு இப்போ வந்து பழனி மலை ஏறி போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கொஞ்சமாக ஏறும்போது கஷ்டமாக தெரியும். ஒரு பத்து படிக்கட்டு ஏறும்போது என்னடா இவ்வளோ ம படிக்கட்டு ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி அந்த மலைக்கு போய் சாமி தரிசனம் பார்த்துட்டு வரும்போது நமக்கு ஒரு நிம்மதி இருக்குல்ல. அதே மாதிரி தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக செய்யும்போது கஷ்ட கஷ்டமாக இருக்கும். அந்த கஷ்டத்தெல்லாம் வந்து தாண்டி நம்ம வந்துட்டோம்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு பல மடங்கு பெருகி நிற்கும் போது நம்ம ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம ஒரு சாம்ராஜ்யத்தையே நம்ம வந்து கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல் வரும். ராஜேஸ்வரி madam hi. அதனால அந்த ஃபீல் வர்றதுக்கு நம்ம வந்துட்டு நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இங்கே நம்ம உழைச்சாகணும். ஏன்னா நமக்கு அந்த ஒரு ஃபீல் வேணும்ல. இப்போ வந்து நான் என் எனக்கு வந்து என் தாத்தா சேர்த்து வைக்கல, என் அப்பா சேர்த்து வைக்கல, இப்போ வந்து என் பையனுக்கும் என் பேரனுக்கும் வந்து நான் சேர்த்து வச்சிருக்கேன், இப்போ வந்து நான் இவ்வளோ வந்து அமௌண்ட்டை வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த வந்து ஒரு கெத்து இருக்கும்ல, ஒரு கெத்துனே வச்சுக்கோங்களேன். இப்போ எப்படி இவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது வந்து பணக்காரங்களை பார்த்துட்டு என்ன ஒரு ஃபீல் ஆவீங்க? அதே மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் சின்ன சின்னதாக அமௌண்ட் வந்து சேர்க்கும்போது சில பேர் வந்து கிண்டல் பண்ணுவாங்க, என்னடா வந்து இன்னைக்கு பத்து ரூபா சேர்த்துட்டேன்னா பெரிய விஷயமா சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து அவங்களுக்கு வந்து பெரிய விஷயமா இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நமக்கு வந்து பெரிய விஷயமா தான் இருக்கும் சின்ன சின்னதாக. இப்போ வந்து அந்த எப்படி சொல்றது, அந்த இருபது கோடியை அவங்களா வந்துட்டு அவங்களுக்கு வந்து பணத்தை சம்பாதிச்சு கொடுத்ததுன்னா இந்த ரேஷியோ. இப்போ வந்துட்டு நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடி, அதே ஹிந்தி வருஷனில் வந்துட்டு ஒரு கோடி ரூபா ஜெயிச்சர் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு போய் பார்க்கும்போது அவர் எல்லா காசுமே விட்டுட்டு ஒன்றும் இல்லாமல் போயிருக்காரு. ஓகேங்களா? நம்ம வந்து காசு சம்பாதிக்கிறது முக்கியம் இல்லை, அதை எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறோம், அதை எப்படி சேர்த்து வைக்கிறோம் அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு பெரிய பெரிய விஷயமே. அந்த விஷயத்தை வந்து நம்ம கற்றுக்கிட்டோம்னா நமக்கு காசு வந்து நமக்கு வேலை செஞ்சு அதுவே காசை வந்து உற்பத்தி பண்ணும். இப்போ வந்துட்டு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரு இடத்த வாங்கி வீடு கட்டி அதை வாடகைக்கு விட்டுருந்தீங்கன்னா அந்த வாடகை அமௌண்ட் வந்து இப்போ வந்துகிட்டு இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயமும். இப்போ வந்துட்டு சில ஷேர்ஸ் வந்து வாங்கி வச்சிருக்கலாம், அதில் ஷேர்ஸ்லேருந்து ரிட்டர்ன்ஸ் வரும். இப்போ ஐடிசிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கோவிட் டயத்தில் வந்துட்டு நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா நூற்றம்பது ரூபா கிடச்சிருக்கும். நூற்றம்பது ரூபாய்க்கு ரூபா ஒவ்வொரு வருஷமும் வந்துட்டு டிவிடெண்ட் வருது. இப்போ பதினாறுன்னு கிட்டத்தட்ட வந்து ஏழு ஏழு பர்சன்டேஜ் ஆறு பர்சன்டேஜ் மாதிரி ரிட்டர்ன்ஸ் வரும். இப்போ வந்து நீங்கள் எஃப்டியில் போட்ட காசோட இது. ஆனால் இந்த அமௌண்ட் வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா ஷேர் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு நானூற்றி இருபது ரூபா நானூற்றி முப்பது ரூபா வந்திருக்கு. அதில் இல்லாமல் ஐடிசி ஹோட்டல் வேறு தனியாக உங்களுக்கு பிரிஞ்சு வந்திருக்கு. நீங்கள் எஃப்டியில் போட்டிங்கன்னா அந்த எட்டு பர்சன்டேஜ் மட்டும்தான் ரிட்டர்ன் வரும். ஆனால் இதில் ரிஸ்க் இருக்குது, இந்த நூற்றம்பது ரூபா ஜீரோ கூட ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஆனால் எஃப்டியில் நீங்கள் போட்ட காசு போட்ட காசாகவே இருக்கும். அதுலேருந்து உனக்கு உங்களுக்கான வட்டி மட்டும் வரும். அதில் ஒரு பத்து பர்சன்டேஜ் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எடுத்துப்பாங்க. அதையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து டேக்ஸுக்கு வந்து இது பிடிப்பாங்க, டிடிஎஸ் வந்து பிடிப்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்துங்க. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற இடம் கரெக்டான இடமா இருக்கணும், கரெக்டான பொசிஷனில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வரணும். அதுக்கப்புறம் உங்களோட சர்க்கிள் வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒரு பணக்காரங்களோ இல்லை அவங்களோட உங்களோட பெரிய இடத்துல இருக்காங்களோ அவங்கள பற்றி அவங்க என்னென்ன இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. அப்படி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ வந்துட்டு ஒரு சில ஏரியாவில் வந்துட்டு லேண்டெல்லாம் இருக்கும். Thanks bro. மூன்றாவது thanks bro. ஆ ஓகேங்களா. இப்போ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு லேண்ட் வாங்க போகிறீங்க, இந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஊரில் வந்துட்டு மெடிக்கல் காலேஜ் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பெரிய ஆளுங்களுக்கெல்லாம் நியூஸ் ஏற்கனவே வந்திருக்கும். அதை சுற்றி இருக்க லேண்டெல்லாம் வந்து வாங்குவாங்க. இல்லை காலேஜ் வரப்போகுது அது மாதிரி அது மாதிரி நியூஸஸ் ஏதாவது வந்திருக்கும். அவங்களோட நீங்கள் டச்சில் இருந்தீங்கன்னா இது மாதிரி வரப்போகுதுப்பா, நீ வேணால் இன்வெஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நைன்ட்டி பர்சன்டேஜ் நடக்கலாம், டென் பர்சன்டேஜ் வந்து நடக்காமல் போகலாம். ஏன்னா அந்த இடத்த வந்து கவர்மெண்ட் கவர்மெண்ட் வந்து செலக்ட் பண்ணாமல் கூட போகலாம். அதனால வந்துட்டு இங்கே வந்து நம்ம கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தால் மட்டும்தான் கொஞ்சம் வந்து பெரிய பணக்காரனாக ஆக்க முடியும். அந்த இடத்துல நம்ம கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கணும். அப்போ இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்தா தான் அந்த இடத்துல மெடிக்கல் காலேஜோ இல்லை காலேஜோ இல்லை பெரிய அப்பார்ட்மெண்ட்டோ எது வந்தாலும் நம்ம இடத்தோட வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகும். இது லேண்டுக்கு. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் ஷேர்ஸோட ப்ரைஸ் வந்து இறங்கிட்டு இருக்கும்போது நல்ல கம்பெனி ஷேராக இருந்தால் வந்து வாங்கணும். நல்ல அந்த பென்னி ஸ்டாக்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ரூபாய்க்கு கீழே கிடைக்குது, ஐம்பது காசு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அந்த ஷேர்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கி வச்சீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்துட்டு ஜீரோவாக வரதுக்கான சான்சஸ் நிறையாவே இருக்குது பென்னி ஸ்டாக்ஸில். அதனால் நல்ல கம்பெனி ஷேர்ஸ் வந்து இறங்கிட்டு இருக்கும்போது இப்போ டாடா மோட்டரில் வந்துட்டு அமெரிக்காவில் விற்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லும் போது என்னாச்சுன்னா ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கிடச்சிச்சு. இப்போ வந்து அதே வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாளில் ட்ரம்ப் வந்துட்டு அதை ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இப்போ அறுநூத்தி இருபது ரூபா அறுநூத்தி முப்பது அறுநூத்தி இருபது ரூபா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து போயிடுச்சு. இப்போ ஒரு வாரத்திலேயே வந்துட்டு பாருங்க ஐநூற்றி முப்பது ரூபாயிலேருந்து நூறுரூவா ஏறி இருக்கு. ஓகேங்களா. இப்போ ஐநூறுரூவாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது பர்சன்டேஜ் ரிட்டர்ன். ஐநூற்றி முப்பது ரூபா அப்படிங்கும்போது பதினெட்டு பர்சன்ட் பத்தொம்பது பர்சன்டேஜ் ரிட்டர்ன் வந்திருக்கும். அது மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து கரெக்டாக பார்த்து இன்வெஸ்ட் பண்ணி நம்ம வந்து கரெக்டான இடத்துல இருந்து பொசிஷனில் வந்துட்டு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை பெருக்கிக்கிட்டே போகணும், க்ரோத் பண்ணிகிட்டே போகணும். இப்படி தான் அவங்க வந்து பணக்காரங்க வந்து மேலே மேலும் பணக்காரங்களாக ஆகிட்டே போயிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அவங்கள்ட்ட வந்துட்டு ஒரு கோடி ரூபாய் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஒரு கோடி ரூபாயை வச்சு அவங்க ஒரு ரிஸ்க் எடுப்பாங்க. இப்போ வந்து டாடா மோட்டர் ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்க முடியாது, ஐநூற்றம்பது ரூபாய்னு வச்சுக்கோங்க, ஐநூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க. இன்னைக்கு ஐநூ அறுநூத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து அவங்க வித்துட்டு வெளியே கூட வந்துருவாங்க. இப்போ ஒரு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு ஐம்பது லட்சம்னு வச்சுக்கலாம். ஐம்பது லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு அது அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபாயா மாறி இருக்கும். ஓகேங்களா. ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபா, கிட்டத்தட்ட ஏழு லட்ச ரூபா லாபம் ஒரு வாரத்திலேயே. அது மாதிரி தான் பணக்காரங்க வந்துட்டு அவங்களோட பணத்தை வச்சு அவங்களுக்காக பணத்தையே பணம் வந்து வேலை பார்த்து அவங்களுக்கு வந்து சம்பாரிச்சு தருது. ஓகேங்களா. இது மாதிரி தான் வந்து நடக்குது. நீங்களும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ஸ்டேஜுக்கு வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு லட்சத்துக்கு வாங்க, அடுத்து ஒரு லட்சத்துலேருந்து பத்து லட்சம், பத்து லட்சத்துலேருந்து இருபது லட்சம், முப்பது லட்சம் அப்படின்னு மாதிரி ஒரு கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து கொண்டு போங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஒரு கோடி ரூபாயை உங்களுக்கு வேலை செஞ்சு அந்த ஒரு கோடி ரூபாயை உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து எடுத்து தரும். அப்போ வந்து நீங்கள் வந்துட்டு ஃப்ரீயாகவே இருக்கலாம். நீங்கள் எப்படி சொல்கிறது, நான் ரிட்டையர் கூட ஆகிக்கிறேன், இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு கோடி ரூபாய் நீங்கள் வந்து சம்பாதிச்சு வச்சிட்டீங்க. இப்போ பேங்க்கில் எஃப்டியே போட்டிருக்கீங்க. எஃப்டியே போட்டிருந்தாலும் எட்டு லட்ச ரூபா வருது வருஷத்துக்கு. எட்டு லட்ச ரூபாயில அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணுறீங்க, மூணு லட்ச ரூபா இருக்குது. மூணு லட்ச ரூபாய் திரும்பி எப்படி போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்துட்டு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து திரும்பி அதுவே ஜென்ரேட் பண்ணிகிட்டே இருக்கும். ஓகேங்களா? இது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு லாங் டேர்மில் வந்துட்டு அதுவே சுழற்சி ஆகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அது பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், என்னடா ஒரு கோடி ரூபா சொல்கிறாங்கன்னா ஈஸியாக அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு போக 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 உங்களுக்கு தெரியாது. இப்போ பழனி படிக்கட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எவ்வளோ படிக்கட்டு இருக்குன்னு தெரியல, ஒரு எக்ஸ நூறு நூறு படிக்கட்டு இருக்குன்னா அந்த நூறு படிக்கட்டு பத்து படிக்கட்டு ஏறினோடனே உங்களுக்கு ஒரு இதாக இருக்கும். அடுத்த பத்து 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 ஐம்பது படிக்கட்டு முடிச்சு ஐம்பது படிக்கட்டு முடிச்சோமா பாதி வந்துட்டோம் அப்படின்னு அப்படியே மேலே போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வரும்போது தான் அதோட ஃபுல் நிம்மதியும் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி தான் இன்வெஸ்ட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? பாருங்கள், நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பொறுமையாக பார்த்துட்டு உங்கள் சிபி அட்வைசரையோ இல்லை பொருளாதார நிபுணரையோ வந்து கேட்டுட்டு நீங்கள் வந்து அட்வைஸ் பண்ணுங்கள், சாரி இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் பொதுநலம் விரும்பி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ மூணு நாளைக்கு வந்துட்டு இப்போ மூணு நாளைக்கு வந்துட்டு இப்போ அதான் இன்னைக்கு சனி ஞாயிறு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் வந்து சேஞ்சஸ் இருக்காது. மண்டே வந்து சேஞ்சஸ் இருந்ததுன்னா காலையில் மண்டே காலையில் உங்களுக்கு வீடியோ வந்து அப்டேட் பண்ணிடுறேன். South Indian Bank why down? South Indian பேங்க்கில் என்ன ப்ராப்ளம்? எந்த ப்ராப்ளம் இல்லையே ப்ரோ. இப்போ ஏறி தானே இருக்கணும். எந்த ரேஞ்சிலேருந்து நீங்கள் கேட்குறீங்க ப்ரோ? எந்த ரேஞ்சிலேருந்து கேட்குறீங்க? எந்த இடத்துல டவுன் ஆனது பற்றி கேட்குறீங்க? ஓகேங்களா? ஒன் ஃபார்ட்டி சிக்ஸா? ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ்லேருந்து இல்லை ப்ரோ, ஃபார்ட்டி சிக்ஸாக இருக்கணும். ஃபார்ட்டி சிக்ஸ் கூட போலையே, ஃபார்ட்டி டூவோ என்னமோ தானே போச்சு. அப்போ வந்துட்டு அவங்க வந்து ரைட் இஷ்யூ வந்து இது பண்ணாங்க. ரைட் இஷ்யூ பண்ணாங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் வந்து ஷேர்ஸ் வந்து இன்னும் ஃப்ளோ வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ ஃப்ளோ ஜாஸ்தியாக இருக்கும்போது கம்மியாச்சு, அவ்வளோதான். ஓகேங்களா? இதுதான் இப்போக்கி இருக்க அப்டேட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் பொதுநலம் விரும்பி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.